உரையினுடைய ஆரம்பத்திலேயே கண்ணியத்திற்குரிய அவருடைய ஆசிரியர் பெருந்தகையை பற்றி சொல்லி ஆரம்பித்தார்கள். ஓதக்கூடிய நாம் நம்முடைய ஆசிரியர்களுடைய அவர்கள் மூலமாக நாம் பெற்று பயனடையக்கூடிய அந்த ஆசிரியர்களை நாம் என்றும் மறக்கக்கூடாது. ஏன்னா அல்லாமா ஜமாலுத்தீன் உஸ்தாதை பற்றி சொன்னாங்க. நம்முடைய ஆலா உஸ்தாதுக்கும் அவங்க உஸ்தாத். அவங்க கிட்டத்தட்ட 54 55 வருடங்கள் முழுக்க தன்னுடைய கல்வி பணியில் இருந்து கொரோனாவுடைய டைமில் தான் வஃபாத் ஆனாங்க. அதற்கு முன்னால் ஜமாலியாவுடைய பட்டமளிப்பு விழா நடந்தது. அந்த பட்டமளிப்பு விழாவிலும் ஒரு சிறப்பு விருந்தினராக அவங்க அழைக்கப்பட்டாங்க. அவங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்தான். அந்த ஆசிரியர் அது மாதிரி தஹஜ்ஜத்துடைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. உண்மையாகவே இந்த அத்தாயி கல்வி குழுமம் இந்த அளவுக்கு இத்தனை கல்லூரிகளாக இயங்குவதற்கு காரணம் நம்முடைய ஆலா உஸ்தாத் ஓதக்கூடிய காலத்தில் ஜமாலியால கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் தொடர்ந்து தஹஜ்ஜத்தில் செய்த 2 துவா. முதலாவது, நான் ஓதி முடித்துவிட்டு இரு கல்வி திட்டமுள்ள மதரசாவை ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று இரண்டாவது, யாரிடத்திலேயும் கையேந்தி வசூல் செய்யாமல் இந்த மதரசாவை நடத்த வேண்டும் என்று உஸ்தாதுடைய அந்த தஹஜ்ஜத்துடைய அந்த துவா தான் அல்லாஹு தஆலா இந்த கல்வி குழுமத்தை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறான். நம்முடைய இந்த சிறிய அழைப்பு ஏற்று அற்புதமான உரை வழங்கிய நஸ்ருல்லா அல் புகாரி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. இன்னும் அல்லாஹு தஆலா உலக விஷயத்திலும் சரி எல்லா நிலைகளிலேயும் தாவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வாழ்க்கையின் மூலமாக, சொல்லின் மூலமாக, செயலின் மூலமாக பலாயிரக்கணக்கான பேருக்கு தாவா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தருள் புரிவானாக. இந்த நிகழ்விலே குறிப்பாக நம்முடைய இந்த கல்லூரிக்கு, நம்முடைய குடும்பத்தில், எங்களுடைய குடும்பத்தில் மாஷா அல்லாஹ் ரெண்டாவது தலைமுறையில் எல்லாருமே நிறைய பெரும்பாலும் அத்தாயில ஓதி முடித்தாங்க. இப்போ அடுத்ததாக அதை தொடர்ந்து மூன்றாவது தலைமுறையாக அதில் முதலாவதாக எங்களுடைய பாசமிகு என்னுடைய சகோதரி, என்னுடைய மச்சானுடைய மகன் நௌஃபுல் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு எயித்து முடிச்சுட்டு ஜாயின் ஆகிறாங்க. அதை நிமித்தமாகத்தான் மொத்த குடும்பமும் வந்தாங்க. அல்லாஹு தாலா அவர்களுடைய வருகையின் மூலமாக அல்லாஹு தாலா அவரை நல்ல முறையில் நல்ல ஆரோக்கியத்தோடு சிறப்பான முறையில் இந்த கல்வி பயின்று உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு பல்துறை அறிஞராக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஏன்னா எந்த சேலத்திலிருந்து தொலை தூரத்திலிருந்து எத்தனையோ கல்லூரிகள் இருந்தாலும் நம் மீது இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம், நம்முடைய கல்லூரியை பற்றி உண்டான செய்தி, அதே போன்று கீழக்கரை முதல்வர் இப்ராஹிம் பிலாலி அவர்களுடைய அந்த மேலான அந்த வழிகாட்டுதல், இதெல்லாம் நம்ம இவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து சேர்த்திருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய மகனை நம்முடைய கல்லூரியிலே சேர்க்கிறாரோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் ரெண்டுலேயும் ஜொலிக்கக்கூடிய மாணவராக அல்லாஹ் ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்றிலிருந்து அல்ல, அடுத்த நிமிடத்திலிருந்து இவர் நம்முடைய கல்லூரியுடைய மாணவர். இன்ஷா அல்லாஹ் நாம் அரவணைப்போம், அவருக்கு ஊக்கம் கொடுப்போம், அவரை இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் கொண்டு போவோம். அதிலே குறிப்பாக நம்முடைய குடும்பத்தை சார்ந்த யூசுஃபும் இருக்கிறாரு. அவர் யூசுப் மூலா வச்சு தான் நௌஃபுல் அவர் நம்முடைய கல்லூரிக்கு சேர்றாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்கிறதுனா இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா நல்ல எண்ணங்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி.